Nee Naan Kaadhal சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம raghav abi இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு போயிட்டு வீட்டுக்கு வா போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா abi இருந்துகிட்டே வர முடியாது அப்படின்னு ஆரம்பத்துல சொல்றாங்க. ஆனா raghav இருந்துகிட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்ப அபிக்கு வந்து பாத்தீங்கன்னா மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சுதானே என்னை கூப்பிட வந்தீங்க அப்படின்னு மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிறாங்க. abi ஒரு சத்தியம் கேட்கறாங்க, நீங்க மதுவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கணும் அப்படின்னு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா raghav இருந்துகிட்டு நீ சொல்றத நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம்லாம் பண்ணி கொடுக்கல. சோ மதுவை ரா அபியை கூட்டிக்கிட்டு நம்ம raghav கார்ல பரப்படுறாப்ல. வர்ற வழியில நம்ம அபிக்கு விக்கல் எடுத்துக்குது. உடனே தண்ணி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக காரை ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு தண்ணி வாங்குறதுக்காக raghav போயிடுறாரு. அந்த இடத்துக்கு விக்னேஷ் வராப்ல. விக்னேஷுக்கு இன்னும் கல்யாணமே ஆகவே இல்லை. சோ விக்னேஷும் நம்ம அபியும் பேசிக்கிறத பார்த்துட்டு நம்ம ராகவுக்கு பொசசிவ் ஆயிடுது. நம்ம raghav விக்னேஷ் கிட்ட உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்க, இல்ல இன்னும் பொண்ணு பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, abi மாதிரி ஒரு நல்ல பொண்ணு தான் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல, எங்க இவளுக்கு வேறையா இப்ப என்னைய என்னைய மதுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவ கூட ஜாயிண்ட் ஆயிடுவாளோன்னு நம்ம ராகவுக்கு பதட்டம் ஆயிடுது. அதுக்கப்புறம் அவசர அவசரமா அங்கிருந்து அபியை கூட்டிக்கிட்டு நம்ம raghav கிளம்பிடுறாப்ல. சோ இங்க வீட்டுக்கு வந்தா வந்து பாத்தீங்கன்னா அபிய வீட்டுல இருக்கிறவங்க எல்லாமே லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க. நீ மாட்டுக்கும் சொல்லிக்காம கொல்லிக்காம இங்க இருந்து போயிட்ட அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க சுந்தரி நல்லவங்க மாதிரி டிராமா போடுறதுதான் சகிச்சுக்கவே முடியல. அதை பாக்குறதுக்கும் நல்லாவே இல்ல. இந்த பக்கம் நைட்டு raghav வந்து குடிச்சுட்டு வராப்ல. குடிச்சுட்டு உளறிக்கிட்டே வராப்ல. மது தான் பார்த்துட்டு அபியோட ரூம்ல கொண்டு வந்து விடுறாங்க. இங்க வழக்கம் போலதான் நம்ம raghav வந்து மொனவிக்கிட்டே இருக்கிறாப்ல. கொஞ்ச நேரத்துல மது கதவை தட்டுறாங்க. என்னடான்னு பார்த்தா சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா abi அதை உள்ளார வாங்கிக்கிட்டு வந்து இவ கொடுத்த சாப்பாடை தான் நம்ம கொடுக்கணுமா, இவ கொடுத்த சாப்பாட்டுலாம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுத்துட்டு வந்து பிளேட்ல போட்டு இந்தாங்க பிஸ்கட் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. சோ நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம தான் ராகவுக்கு மனைவி அப்படிங்கிற எண்ணத்துல தான் அபியும் இருக்கிறாங்க. சோ இது எங்க போய் முடியுதுன்னு தெரியல. இப்ப மறுநாள் காலையில abi ஜோசியக்காரரை வர வச்சு மதுவுக்கும் ராகவுக்கும் கல்யாண டேட் எல்லாம் பிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜோசியக்காரர் இந்த ஜாதகத்திற்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குமே அப்படின்னு சொல்லி வரைய கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.